வியூவர்ஸ், சாமி இருக்குது இல்லை அது வேறு விஷயம். ஆனால் நம்ம பிறக்கும் போதே அழுதுகிட்டு தான் பிறக்கிறோம். அதனால் கஷ்டம் துன்பம் துயரம் எப்பவுமே இருக்கும். அதுக்காக கொஞ்ச நேரமாக அது சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு சில ஆறுதல் கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாருங்கள், இங்கே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதுனாக்கா, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராம், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராம். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகமாக இருக்கிறார்கள். தேவனிடத்தில் கூட அவனுக்கு வந்து ஆறுதல் கிடைக்காது அப்படி சொல்கிறவர்கள் அநேகமாக இருக்கிறார்களாம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துக்கிறவருமாய் இருக்கிறார். எப்படி கேடகமாகவும் அதுக்கப்புறம் என்னது என் மகிமையும் தலையை உயர்த்துக்கிறவருமாய் இருக்கிறார். அதனால் இந்த கஷ்டம் நஷ்டம் அதையும் தூக்கி போட்டு ஜாலியாக இருக்க கற்றுக்குங்க. தப்பான விஷயங்களை தயவு செஞ்சு கமிட் பண்ணுகாதுங்க, அது உங்கள் சந்தோஷத்தை கெடுத்து போடும். வியூவர்ஸ், இந்த உலகத்தில் வாரி வாரி ஈஸி என்ன தெரியுமா? பணம் சம்பாதிக்கிறது தான். இப்படி கெட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, இப்படி சம்பாதிச்சிடலாம். பட் ஆமாம், நான் கூட இந்த லவ் பேர்ட்ஸ் இருக்குல்ல, புறாங்க, நாய், அது மாதிரி மேலே ரொம்ப ஆசைப்பட்டு அதை வச்சு வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அதுங்களுக்கு நல்லா சாப்பாடுக்கு வளர்ப்பேன், நல்லா வளர்ப்பேன். நிறைய இனப்பெருக்கம் அதிகம் ஆகும். அப்புறம் அதுக்கு மேலே பாஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டேன், அதை நான் விற்க மாட்டேன். ஆமாம், பெட் டாக்ஸ் ஆகட்டும், புறா ஆகட்டும், லவ் பேர்ட்ஸ் ஆகட்டும், மீன் ஆகட்டும், எல்லாமே இப்படி தான். ஒரு சூழ்நிலையில் வந்து அது மேலே நம்ம லவ் ஆகிடுவோமா, அப்புறம் நம்ம அதை விற்க மாட்டோம். முதல்ல விற்கிறதுக்காக தான் பிஸ்னஸுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அது அப்புறம் வந்து லவ் ஆகிட்டதுக்கு அப்புறம் விற்கல. அப்புறம் மழை பெரிய வெயிலெல்லாம் சாவ ஆரம்பிச்சு எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, பணம் வந்து ஆமாம், 10 ரூபா இருந்தால் 100 ரூபா சம்பாதிக்கலாம், 100 ரூபா இருந்தால் 1000, 1000 இருந்தால் லட்சம், லட்சம் இருந்தால் கோடி. ஆனால் கடைசியாக தெரு கோடி தான். ஞாபகத்தில் வச்சுங்க, தெரு கோடி தான். பணம் சுகம் அல்ல, அது இந்த நிமிடம் சுகம்தான் முக்கியம். வியூவர்ஸ், உலகில் உள்ள உயிரினங்கள் எல்லாமே ஒரு வேதியியல் முறையில் தான் வந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆமாம் ஆமாம், அந்த சாப்பிட்ற சாப்பாடு, அது செரிமானம், அதுக்கப்புறம் அந்த உமிழ்நீர், அதுக்கப்புறம் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வேதியியல் முறையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அது ரிவர்சபிள் ஆகி எதுவுமே செரிமானம் இல்லை, அது இல்லை, வளர்சிதை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டால் மனிதன் இறந்து விடுறான். உயிரினங்கள், மனிதன் மட்டுமல்ல, உயிரினங்களே இருந்து விடும். ஆமாம், இதைதான் எவல்யூஷன் என்றார்கள். எவல்யூஷன் இதை பற்றி தான் டார்வின் வந்து மிகப்பெரிய ஆய்வெல்லாம் பண்ணார், போனார், வந்தார். இதெல்லாம் சொன்னதுக்கு தான் வந்து அவரை வந்து அடிச்சே கொல்லலாம், கல்லடிச்சா என்னென்னமோ பண்ணாங்க. அதை பற்றி பேசணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டியது வரும். ஸோ வேதியியல் முறையில் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த இயங்கு முறை நின்றுவிட்டால் நாம் மொத்த உயிரினங்களும் இருந்து விடும். அதுதான் இப்போ எவல்யூஷன் தான் பற்றி பேசலாம். வியூவர்ஸ், இன்று நாம் காணும் எதுவும் இந்த உருவம் இருக்குது. இந்த உருவம் வந்து ஒரு 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி இல்லை. மரம், செடி, கொடி, மிருகம் கிருகம், ஆடு மாடு எதுவுமே சரி, அப்படி இல்லை. இன்றைக்கி இதோ இந்த உருவம், நாளைக்கு அப்படி இருக்காது, மாறிட்டே இருக்கும். அதான் வேதியியல் முறை. இந்த உண்ணுதல், உறங்குதல், சாப்பிட்றது, செரிமானம், இந்த மாதிரி விஷயங்கள் இதை தான் ஆய்வு செய்தார் டார்வின். அதை தான் பரிமாண வளர்ச்சி என்று சொல்கிறார். அதை தான் எவல்யூஷன் சொல்கிறார். இதை இந்த மதமார்கள், கிறிஸ்துவர்கள் அந்த காலத்தில் வந்து அவரை வந்து இவன் கடவுளை நிந்திக்கிறான், கடவுள் இல்லைன்றான், சாமி இல்லைன்றான், பரிணாம வளர்ச்சின்றான், எவல்யூஷன் மக்களை மனதை வந்து கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எதிர்ப்புகள். கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை. டார்வின் முடிஞ்சால் டார்வின் புஸ்தகம் உங்களுக்கு கிடைக்குமானால் வாங்கி படிங்க. இந்த பரிமாண வளர்ச்சி என்பது நம் கையில் இருக்கிறது, நம் கையில் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். விவர்ஸ், ஆமாம், இந்த எவல்யூஷன் மூச்சு, அதான் பரிணாம வளர்ச்சி இருக்க டார்வின் ஒரே வரியில் முடிச்சிடுறாரு. ஆமாம், ஒரே வரியில் முடிச்சிடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மனிதன் உள்ளிட்ட ஆமாம் அனைத்து உயிரினங்களும் ஒரு சில மிக மிக எளிய எளிய உயிரினங்களிலிருந்தே தோன்றியவை அப்படின்னுறார். எளிய உயிரினங்கள் என்ன, புழு பூச்சி அந்த மாதிரியா, அந்த மாதிரி விஷயங்களிலிருந்தே தோன்றியவை அப்படின்னு ஷார்ட்டாக முடிச்சிடுறாரு. அந்த மாதிரி ஆமாம், இப்போ ஒரு 300 ஆண்டுகளாக முன்னால் தான் அந்த இங்கே இந்த விஞ்ஞானம் பரிணாம வளர்ச்சி தான் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த மாதிரி ஆய்வுகள், சான்றுகள் அதை இவர் முன்னிட்டு ஆய்வு செய்து நடத்தி கிடத்தி ஆமாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் சான்றுகள் எல்லாம் வச்சிருக்கிறாரு. அதனால் வந்து நம்ம இது வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஆமாம், நான் எவ்வளோ 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் பெரிய பெரிய எத்தனையோ ஆண்டுகள் விவர்ஸ் டார்வின் வந்து மிக தெளிவாய ஆதாரங்களோடு நிரூபிக்கிறார் நிறைய விஷயங்களை. இப்போ மனிதனுடைய ஆராய்ச்சி பரிமாண வளர்ச்சி பற்றி பண்டைய காலங்களிலேயே ஆமாம் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஏகப்பட்ட ஆய்வுகள் நடந்து தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அதை தெளிவாக வந்து அறிவியல் ஆதாரங்கள், அப்புறம் சான்றுகள், அந்த மாதிரி நம்ம அறிவியல் அடிப்படையில் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை டார்வின் வந்து நிரூபித்து காட்டினார். புரியுதுங்களா? மெய் எந்த ஒரு விஷயத்தையும் பொய்யில் மெய்யை நிரூபிக்கணும்ல, அதை செய்தார் யார்? டார்வின். ஆமாம், ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் சொல்லக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்களில் மனித இனமே தோன்றிடாத காலத்தில் மனித இனம் தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்திருந்தது எவல்யூஷன். இந்த what is it, அது பேர் என்னதுங்க, வேதியியல் அப்படின்னு சொல்லுவார்கள். வேதியியல் தாங்க, வேதியியல். மனித இனம் தோன்றுவதற்கு முன்னாலேயே நிறைய அந்த வேதியியல் முறைப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. ஸோ விவர்ஸ், ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அப்புறம் பயங்கர போராட்டம், அது இது எவல்யூஷன் வேணுமா, பரிணாம வளர்ச்சி வேணுமா, மதம் வேண்டுமா, கடவுள் வேண்டுமா, கடவுள் வேண்டாமா, இப்படி ஏகப்பட்ட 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 கேள்விகள். நம்ம அறிவியல் வேண்டுமா, விஞ்ஞானம் தேவையா, யார் இவன் என்னமோ விஞ்ஞானன்றான், அதுன்றான், சாமி தான் கடவுள் தான் எல்லாம் அப்படின்னு சொன்னால் அத்தனை பேர்களையும் இல்லை இதுதான் உண்மை என்று நிரூபிக்க வைத்தார் டார்வின். ஆமாம், அடிப்படை காரணங்களோட ஆய்வுகளோட அவர்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்தார் டார்வின்.
அவங்க அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்புறம் ஆமாம், எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். ஆமாம், டார்வின் சொல்வது உண்மைதான். டார்வின் பரிணாம வளர்ச்சியை பற்றி, ஆமாம், மனித குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், இப்படி ஏகப்பட்ட உண்மைகளை நிரூபித்தவர் அவர். ஆமாம், ஏகப்பட்ட காட்டா வெறி, மத வெறி, அந்த வெறி, அவ்வளோ போராட்டங்கள் மத்தியில். வியூவர்ஸ் பாருங்கள், இது பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். இது என்ன புக்கு? மனு தர்ம சாஸ்திர புக்கு. இதோ பார்த்தீங்களா? மனு தர்ம சாஸ்திர புக்கு என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பிராமணன் எல்லா பாவம் செய்தாலும் அவனை கொல்லாமல் காயமின்றி அவன் பொருளோட ஊற ஊட்டி என்னது ஊற விட்டு துரத்தவே வேண்டியது, அவ்வளோதான். ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கற்புடைய சத்திரிய ஸ்ரீயை குணமுள்ள வைசியனை அடைந்தால் 500 பணமும், அதுக்கு வந்து ஃபைன் எவ்வளோ? 500. அவ்வித வைசிய ஸ்ரீயை பகிரங்கமாக புகழ்ந்த சத்திரியனுக்கு 1000 பணமும் தண்டம் இருக்க. எவ்வளோவா? இங்கே பாருங்க, கற்புடைய ஸ்ரீ ஒருத்திய குணமுள்ள வைசியவன் வேலை பார்த்துட்டா அதுக்கு எவ்வளோ? 500 பணமா? வெறும் 500 தான். ஆனால் அவ்வித வைசிய ஸ்ரீயை பகிரங்கமாக ஒரு சத்திரியன் வந்து வேலை பார்த்துட்டான்னா எவ்வளோ அதுக்கு? 1000 பணமும் தண்டனையா? எப்பப்பா ஏனப்பா.